சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு இடையே மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவு ஒன்று வெளியாகி உள்ளது சிதப்பத்தி விரிவாத்த வீடியோ பார்க்கிறோம் வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோ உள்ள முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க கூட போய் பெல் ஐக்கா மட்டும் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மத்திய அரசு சமீபத்தில் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டது கடந்த வாரம் மத்திய அரசு சம்பள ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை அறிவித்து பரிந்துரை விதிமுறைகளுக்கு அங்கீகாரம் அளித்தது மத்திய அரசு ஊழியர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரியில் புதிய புதிய குழு செயல்படுத்தப்படும் என்று எதிர்பார்த்தனர் ஆனால் இதற்கான பணிகள் மந்தமாகவே நடந்தன எனினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நன்மைகளுக்கான அரியல் தொகை கிடைக்கும் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய உயர்விலும் உயர்விலும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் எட்டாவது ஊதிய குழுவில் ஒன்று புள்ளி ஒன்பது ரெண்டு முதல் மூன்று குழு இருக்கும் என கூற கூறப்படுகிறது தற்போதைய அடிப்படை ஊதியத்துடன் பெருக்கப்பட்டு புதிய அடிப்படை சம்பளம் தீர்மானிக்கப்படும் இதனுடன் பிற அலவன்சுகளையும் சேர்த்தால் மத்திய அரசு ஊழியர்களுக்கு மிகப்பெரிய சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது ஊழியர்களைப் போலவே ஓய்வூதியதாரர்களுக்கும் கணிசமான ஓய்வூதிய உயர்வு கிடைக்கும் ஒரு உதாரணத்தின் மூலம் இதை புரிந்து ஒரு முன்னாள் ஊழியரின் மாதாந்திர ஓய்வூதியம் ரூபாய் நாற்பதாயிரம் என்று வைத்துக் கொள்வோம் எட்டாவது ஊதியக் கிழுவின் கீழ் ஃபிட்பென் பேக்டர் ஒன்று புள்ளி ஒன்பது இரண்டாக நிர்ணயிக்கப்பட்டால் ஓய்வூதியதாரர்களின் ஓய்வூதியம் சுமார் எழுபத்தாயிரமாக அதிகரிக்கும் பிட்பன் பேக்டர் இரண்டு புள்ளி ஜீரோ எட்டாக நிர்ணயிக்கப்பட்டால் ஓய்வூதியம் ரூபாய் ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி நானூறாக உயரும் ஏழாவது ஊதிய குழுவில் உள்ளது போல பிட்பன் ஃபேக்டர் இரண்டு புள்ளி ஐந்து ஏழு சதவீதமாக இருந்தால் ஓய்வூதியம் ஒரு லட்சம் ரூபாயை தாண்டும் அதாவது தற்போது ஒரு ஓய்வூதியதாரர் நாற்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறுகிறார் என்றால் எட்டாவது சம்பள குழுவின் கீழ் ஓய்வூதியம் ஒரு லட்சம் ரூபாயை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது பிட்பன் ஃபேக்டர் இரண்டு புள்ளி எட்டு ஆறாக நிர்ணயிக்கப்பட்டால் ஓய்வூதிய உயர்வும் எண்பத்தி மூணாயிரமாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அதே நேரத்தில் ஃபிட்பன் பிராக்டர் மூன்றாக இருந்தால் ஓய்வூதியம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரமாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது எட்டாவது குழுவின் மூலம் கிடைக்கும் ஓய்வூதிய உயர்வால் ஓய்வூதியதாரர்கள் குறிப்பிடத்தக்க ஓய்வூதிய உயர்வை பெறுவார்கள் இது அவர்களுக்கு மிகப்பெரிய நிதி நிதி ஆதரவை அளிக்கும் அரசாங்கத்தின் ஓய்வூதியதாரர் போர்ட்டலின்படி அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிலவரப்படி அறுபத்தெட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஓய்வூதியதாரர்கள் உள்ளனர்